ஹரி ஓம் மகா காளி. அண்மையில் வராகி அம்மனை போற்றக்கூடிய துதி பாடல்களை சாக்த உபாசகர் கார்த்திகேயன் சுவாமிகள் நம்மிடையே பகிர்ந்ததை அன்பர்களுக்கு வழங்கியிருந்தோம். ஓங்காரமிட்ட வட்டக் கோட்டைக்குள்ளே உச்சி நடு முக்கோண மேடை மீதில் ரீங்கார பீடமிட்டு குழுவதாக்கி நீ இருக்க என்று தொடரக்கூடிய அந்த துதி பாடல்களை அன்பர்கள் வெகுவாக கேட்டு மகிழ்ந்தனர். தற்போது எண்ணிலடங்காத புதியவர்கள் அந்த மந்திரத்தை நாளும் ஜபித்து வருகிறார்கள். இத்தகைய அதி அற்புதமான அந்த துதிப்பாடலை இந்த சமூகத்திற்கு வழங்கியவர் வராகி உபாசனையில் தனித்துவம் பெற்ற பெரும் தவசீலரான சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள். தென்காசியில் நெடுங்காலம் வாழ்ந்த இந்த சுப்பிரமணிய பிள்ளை தன்னுடைய குருநாதர் சடையப்பர் மூலம் தனக்கு இந்த மந்திரம் கிடைத்ததாக கூறி அவர் சார்ந்த சீடர்களுக்கு அவற்றை வழங்கினார். அந்த சடையப்பர் யார்? சுப்பிரமணிய பிள்ளையினுடைய பூர்வீகமான தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாரில் வாழ்ந்து மறைந்த, அதாவது 400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்தவர்தான் இந்த சடையப்பர். அந்த சடையப்பரனுடைய குரு பாரம்பரியத்தில் வந்ததாக தன்னை சமூகத்துக்கு எடுத்து கூறிய சுப்பிரமணிய பிள்ளை அந்த சடையப்பரனுடைய குரு சீட பாரம்பரியத்தில் அவதரித்தவனே தான் என்று தன்னுடைய பிறப்பின் சூட்சமத்தை தனது சீடர்களுக்கு வழங்கிய தென்காசி வராகி உபாசகர் சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் தன் வாழும் காலம் முழுதும் எண்ணிலடங்காத முறை தன்னை நாடி வந்த அன்பர்களுக்கு குருவின் வாக்கை பெற்று பரிமாறவும் செய்திருக்கிறார். அவரிடம் வராகி பேசினால் என்பதற்கு எண்ணிலடங்காத ஆதார சாட்சிகள் இருந்தன. சொப்பன வராகி தீட்சையை அவர் பலருக்கும் தன் மூலம் பரிமாறியிருக்கிறார். வராகி வழிபாட்டில் ஒரு தனித்துவமான அடையாளமிக்க ஆசானாக விளங்கிய இந்த தென்காசி சுப்பிரமணிய பிள்ளை எங்கு அடக்கமாயிருக்கிறார், அவருடைய மறைவுக்கு பிறகான விஷயங்கள் என்ன என்பதை அறியும் ஆவல் அவர் வழங்கிய மந்திர உச்சாடனத்தை வாசிக்கிற போதே எமக்குள் ஏற்பட்டது.
நாம் எண்ணுகிற விஷயங்களை இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு வகையில் இணைத்து தரும் என்கிற ஒரு பெரும் சூட்சம உண்மைக்கு இலக்கணமாய் கோயம்புத்தூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரியவர் வராகி உபாசகர் சிவக்குமார் ஐயா அவர்கள் எம்மை தொடர்பு கொண்டு தான் இந்த தென்காசி சுப்பிரமணிய பிள்ளையை சில முறை சந்தித்ததையும் அவரிடம் இந்த மந்திரத்தை நேரடியாக பெற்றதையும் அத்தகைய அனுபவங்களை பகிர்ந்ததோடு அவர் செய்த சித்தாடல்கள் ஓரிரண்டை பகிர்ந்து அவருடைய சமாதி தற்போது திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் சோற்றுக்கண்ணி எனும் கிராமத்தில் அமையப்பெற்றிருக்கிறது. அந்த சமாதிக்கு இடம் தந்து அங்கே சமாதி நிறுவி அதை நாளும் பராமரித்து வருபவர் தனசேகர். அந்த தனசேகரை நீங்கள் தொடர்பு கொள்கிற போது இன்னும் சில பல தகவல்களை பெற முடியும் என்று கூறினார். அதன்படி அந்த தனசேகரோடு அடியேன் தொடர்பு கொண்டு பேசிய அந்த உரையாடல் பதிவை அன்பர்கள் இப்போது கேட்க இருக்கிறீர்கள். வராகி சுப்பிரமணிய பிள்ளை சைவ பிள்ளை மரபில் அவதரித்தவர். பார்வை தோற்றத்தில் சற்றே உயரம் குறைவானவர் என்றாலும் இறுதி வரை வயோதிகத்துக்குரிய தளர்ச்சியோ சோர்வோ இல்லாமல் எல்லோரையும் விட இளைஞர்களுக்கு இணையாக சுறுசுறுப்போடு செயல்படுவார் என்றும் ஆண்டுக்கு ஒரு முறையே குளிக்கும் இயல்புடையவர் என்றும் ஆச்சரியமிகு பல தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டார். அவருடைய உரையாடலினுடைய ஒரு பகுதியை தங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
இது உங்களுடைய இடத்துல நீங்க அமைச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
என்ன அதுக்கு என்ன தாத்பரியம்? நீங்க அவரோட ரொம்ப காலம் இருந்து உங்கள்கிட்ட தான் வாக்கு கொடுத்தாரா எப்படி?
என்கிட்ட வாக்கு அவர் கேட்டார், நான் கொடுத்தேன்.
அப்படியா?
ஆமாம், ஆக்சுவலாக வந்து 2005 அக்டோபர் தான் எனக்கு பழக்கம் ஐயா. அவர் ஆகஸ்ட்டு செப்டம்பர் அக்டோபர் தான் எனக்கு பழக்கமானார் முதல்ல 2005.
சரி சரிங்கப்பா.
நான் அவர் வீட்டுக்கு போய் தான் சந்தித்தேன் முதல் முதலாக.
ம் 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 ம்.
சந்திச்சுட்டு முதல் முறையாக நாங்கள் போய் பேசும்போது ஏதோ ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆமா.
6 மாதத்துக்கு ஒரு முறை டிக்கெட் எடுத்து அனுப்புவோம். நாங்கள் விழுப்புரத்துலேருந்து பிக்கப் பண்ணுவோம்.
ம்
வருவார்.
ம்
ஒரு 4 நாள் 5 நாள் நம்ம போலூரில் இருக்கிற வீட்டில் இருந்தார்.
ம்
அதுக்கப்புறம் டிக்கெட் மறுபடியும் விழுப்புரம் போய் ட்ராப் பண்ணோம். அவர் பொதிகையில் போயிட்டு தென்காசி. இப்படி தான் எங்களுடைய நட்பு உறவுகள் இருந்தது ஐயா.
ம்.
இந்த நட்பு வந்து நான் முதல்ல முதல்ல நான் போனால் கூட எங்கள் குடும்பத்துக்கே வந்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே அவர் குருநாதர் ஆகிட்டார்.
ஹரி ஓம். ம்
அப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போது அந்த 2006 காலகட்டத்தில் என்னுடைய அப்பா வந்து சுகர் அதிகமாகிட்டு வேலூர் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன் ஆகிடுச்சு.
ம் ம் ம்
அந்த நேரத்தில் இவர் இங்கே வராரு.
ம்
அப்புறம் அம்மா ஹாஸ்பிட்டல்லேருந்து இவங்க ஃபோன் பண்ணுறாங்க, இது போல் சீரியஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி.
ம்.
அந்த நேரத்தில் ஐயா வீட்டில் இருக்கார்.
ம். ம்.
ஸோ அப்போ பேசுனேன், இதை போல் அம்மா அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அம்மாவுக்கு அப்போல்லாம் செல்ஃபோன் அறிமுகமாகிற காலகட்டங்கள், லேண்ட்லைன் போல தான் பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து ஒன்றும் கவலைப்படாதம்மா, உங்கள் வீட்டுக்காருக்கு உயிருக்கு எந்த சேதாரமும் இல்லை,
ம்.
ஆனால் ஊனம் ஊனம் தான் அப்படின்னாரு ஒரு வார்த்தை.
ம்.
அதே மாதிரி அப்பா காப்பாற்றிட்டோம். ஆனால் கால் வந்து முட்டி காலுக்கு கீழே எடுத்துட்டோம்.
ஓ.
அதில் தான் எங்களுக்கு குடும்பத்துக்கு இன்னும் கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பிடிப்பு உருவாகிறதுக்கு முதல் காரணம் அப்படி இருந்தது.
ம்.
அது வழியாக அப்படியே நாங்கள் அப்படியே தொடர்புலேயே இருந்தோம். அப்புறம் எல்லாரும் குடும்பத்தோடு போவோம், அவரும் வருவார்.
ம்.
இப்படி இருந்த காலகட்டத்தில் ஒரு நாள் யாரும் இல்லாத சமயமாக பார்த்து என்ன அவரும் மணிக்கணக்கில் பேசுவோம், கொஞ்சம் சாதாரணமாக பேசுவோம்.
ம்.
அதாவது வந்து எங்கள் உறவு எப்படின்னு கேட்டிங்கன்னா, குருநாதர் சிஷியன்னு சொல்லலாம்.
ம்.
அதை விட ஒரு தாத்தா பேரன் இல்லை அப்பா மகன், இந்த உறவுல தான் நாங்கள் இருந்தோம்.
ம். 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 ம்.
இந்த உறவுல தான் அவர்கிட்ட நாங்கள் பழகினோம். எங்ககிட்டயும் அப்படி தான் பழகிட்டு இருந்தார் அவர்.
ம்.
அப்போ பேசிட்டு இருக்கும் போது அவர் கூடாலே 3 பேர் வந்திருந்தாங்க.
ம்.
திருச்சியிலேருந்து ஒருத்தர், அங்கே அங்கெல்லாம் எல்லாரும் வந்தாங்க. நானும் அவரும் பேசிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு வார்த்தையை கேட்டார், உன் இடத்துல எனக்கு ஈசான்யம் ஒதுக்கு
ம். ம்.
அப்படின்னு. கிட்டத்தட்ட 2007 2008 காலகட்டத்தில் என்ன கேட்டார்.
ம்.
பட்டுன்னு ஸ்ட்ரைக் ஆகல. ஐயா இன்னும் சொன்னீங்களே திருப்பி சொல்லுங்க என்ன அவர்கிட்ட கேட்குறேன்.
ம்.
அப்படி கேட்கும்போதே உன்னுடைய நிலத்துல உன்னுடைய இடத்துக்கு ஈசான்யத்துல எனக்கு இடம் ஒதுக்கக்கூடிய எதிர்காலத்துல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
ம். ம்.
அடுத்த செகண்டே எந்த விதமான எதிர்பார்ப்பு எந்த விதமான யோசனையும் இல்லாம சரிங்க ஐயான்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்.
ம். ம். ம்.
இதுதான் எங்களுக்கு இங்க அந்த அடிப்படையில அவர் கடைசி காலகட்டத்தில் தவறுனதுக்கு அப்புறம் நாங்கள் என்னுடைய இடத்துக்கு எடுத்துன்னு வந்து அங்கே ரெடி பண்ணி வச்சிருந்தோம், அடக்கம் பண்ணி வச்சுக்கோங்க, சமாதி பண்ணி வச்சுட்டு அதுக்கு வருஷத்துக்கு உண்டான அந்த மாசி மாதம் மூல நட்சத்திரம் சிவராத்திரிக்கு முன்னாடி 4 நாள் 3 நாள் வரும்.
ம். ம். ம்.
அன்னைக்கு நாங்கள் சிறப்பாக வாராகி பூஜை நைட்டு முன்னாள் நைட்டு வாராகி பூஜை பண்ணிவிடுவோம்.
ம்.
மறுநாள் காலையில் அவருடைய பூஜையை ஆரம்பித்து ஒரு 1250 1500 பேர் சராசரியாக 3 வேளையும் அன்னதானம் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
இது கிட்டத்தட்ட 15 வருஷம் கடந்த பிப்ரவரி மாதம் 15 வருஷம் குரு பூஜை முடிச்சிருக்கேன் ஐயா.
ம்.
இதுதான் எங்களுக்கு அவ்வளோ.
அதாவது இவங்க மறைந்தது வந்து எந்த ஆண்டு?
2010 மார்ச் 9.
ம்.
சமாதி பண்ண தேதி வந்து மார்ச் 10 2010.
ஓ சரி.
மறுநாள் தான் சமாதி பண்ணோட சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம்.
அங்கேருந்து எடுத்துனது கொஞ்சம் டிலே.
ஆமா ஆமா ஆமா. அவருடைய குடும்பத்தார் எத்தனை பேரு
ஐயா? அவருக்கு வந்து மனைவி இப்பதான் வருஷம் தான், ஒரு வருஷம் 2-3 மாசம் ஆகுது, இறந்து 13 மாசம் ஆகுதுங்க.
ம்.
2 பிள்ளை, ஒரு பிள்ளையில கொரோனாவில் இறந்துட்டாரு.
ம். ம்.
இன்னொரு பிள்ளை ஒரு சைஸ் கம்பெனியில் சிம்பிளாக ஒரு வேலை செஞ்சிட்ருக்காரு.
ம்.
ஒரு மகள் திருச்செந்தூரில் கட்டி கொடுத்துருக்காங்க ஐயா.
ம். ம்.
வாடகை வீட்டில் தான், தென்காசி ஹவுசிங் போர்டில் வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தாருங்க ஐயா.
ம்.
பிள்ளைங்கள் எல்லாத்தையும் மனைவியெல்லாம் விட்டுட்டு எங்கேயாவது காட்டுக்கு போயிடுவார், அங்கே இங்கே போயிடுவார்.
இது வந்து வராகிக்கும் அவருக்குமான அந்த பந்தம் பற்றி எப்படி பகிர்ந்து கொண்டாரு?
அவ வந்து இவருக்குள்ள ஐக்கியமாக இருந்தாருங்க ஐயா. ரொம்ப
ம்.
ரொம்ப ஐக்கியம். அவருடைய வார்த்தைகள் வந்து 2 பேர் தான் சொல்லுவாங்க அவர்கிட்ட வார்த்தையை. அதாவது வந்து மற்றவங்க மாதிரிலாம் பேச மாட்டார். 2 வார்த்தை 4 வார்த்தை பேசிட்டு இருக்கும்போது இது முடியும் முடியாது இதுதான் அப்படின்ற ஒரு வார்த்தை நெச்சுன்னு சொல்லிடுவார்.
ம்.
ஒரே வார்த்தை 4 நேரத்தில் சொல்லி முடிச்சிருவார்.
ம்.
அந்த சொல்றதே இது நான் சொல்லலை, என் குருநாதர் சொன்னார் அப்படின்னு சொல்லுவார்.
ஓ!
இல்லை என் குருநாதர் சொன்னார்னு சொல்லு. அவரோட குருநாதர் யாருன்னு கேட்டிங்கன்னா கயத்தார் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமா.
கயத்தாறில்
ம்.
சடையப்பர்னு ஒரு கோயில் இருக்கு.
ம்.
அது ஜீவ சமாதி.
ம்.
அது ஒரு மன்னர் காலத்தில் ஒரு வரலாறு இருக்குது. அது மன்னர் காலத்து வரலாறு. அந்த இடத்துல ஜீவ சமாதியாக ஆனவர் சடையப்ப முனிவர்.
ம். ம்.
அவர் சிவனாக வந்து காட்சி தந்து அங்கே வந்து அடக்கமாகறாரு இடம் கேட்டு.
ம்.
அவர் தான் இவர் குருநாதர். அந்த வழியில் வந்தவர் தான் ஏன் இவர்.
ஓ!
அதாவது வந்து 3 ஜென்மத்தில், அதாவது சொல்லப்போனால் 10 தலை 5 தலைமுறைக்கு முன்னாடி சடையப்பர், இப்போ இவர்.
ம்.
அந்த உறவு தான் இவங்க.
ம்.
அந்த உறவுல தான் இவங்க வந்தார்.
ம்.
அந்த உறவுல தான் இருக்கார் இப்போ அவர். அவருடைய சிஷியன் நான் என்ன கேட்கும்போது என்ன சொல்லுவார், ஏ நான் சொல்லையா உங்க குருநாதர் சொன்னாரியா அப்படின்னு. நீங்கள் தான் எங்கள் குருநாதர்கிட்ட, நான் இல்லைடா உங்க குருநாதர், சடையப்பர் தான்டா உங்க குருநாதர் அப்படின்னு.
ம்.
அப்புறம் எதனா வாக்கு எதனா திடீர்னு ஒரு செகண்டில் எதனா சொல்லுவார். அது ஐயா அப்படின்னா, ஏய் இது நான் சொல்ல, அவ சொன்னா நான் சொல்லிட்டேன், என்ன சும்மா திருப்பி திருப்பி கேட்டு அது முடிஞ்சு போச்சு.
ம்.
அவ சொன்னா நான் சொல்லிட்டேன், இல்லை அவர் சொன்னாரு நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு.
ம். ம். ம்.
இப்படிதான் ஐயா ரொம்ப பழக்கம் எங்களுக்கு.
நேரடியா பூஜா முறைகள் அது இது ஏதாவது ஈடுபடுவாரா?
அவர் வராகி கோயிலை தவிர்த்து எந்த கோயிலுக்கும் போனது கிடையாது ஐயா.
ஓ!
அதுக்கு முன்னாடி முருகர் ஆரம்ப காலகட்டத்தில் முருகரை ரொம்ப ஐக்கியமாக ரொம்ப பிரியமான கடவுள் அவருக்கு முருகர்.
ம்.
அதுக்கப்புறம் தான் வாராகி கிட்ட கொஞ்சம் ரொம்ப அந்த தோரணமலைன்னு ஒன்று இருக்குது தென்காசி பக்கத்தில்.
ம்.
அங்கே உட்காந்து தவம் பண்ணும் போது தான் வாராகியோட அருள் கிடைச்சது அவருக்கு.
ம்.
அந்த வாராகிய இதில் தான் இவர் முழுக்க முழுக்க வாராகி தான் இவர்கிட்ட. இவர் முழுக்க முழுக்க வாராகி பூந்து விளையாடுவார்.
ம். ம்.
வாராகி வழிபாடு இன்னைக்கு தமிழ்நாட்டை துளிர்த்ததுக்கு காரணமே அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி, 20-25 வருஷத்துக்கு முன்னாடியே மறைந்து விட்ட காலத்தால் ரொம்ப மறந்து போன விஷயம் வாராகி வழிபாடு.
ம்.
இவர் வாராகி இது உபாசகராக இருந்து நிறைய பேருக்கு உபாசனை கொடுத்து நிறைய பேரை உருவாக்கி வச்சு அதுலேருந்து நிறைய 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 அப்படியே பிரான்ச் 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 பிரான்ச்சே உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். இது எங்கிட்ட சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் பிரதான சிஷ்யங்கள்ல ஒருத்தர், தூத்துக்குடியில் ஏதாவது சொன்னார், யாரோ புலிப்பாணி, அவர் சொன்னார், வராகி வழிபாடு மறந்து போன வழிபாடு நீ வெளியே வளர்ந்தது காரணம் ஐயா காரணங்கள்ல ஒருத்தர் அப்படின்னு சொல்லுவார். இவரும் ஒரு காரணங்கள ஒருத்தர் நிறைய இது அப்படின்னு சொல்லுவார். எனக்கு தெரியாத விஷயம் இவர் ஐயா சொல்லாத விஷயங்களை புலிப்பாணி நிறைய சொல்லுவார் என்கிட்ட. நான் ஆக்சுவலாக வந்து நாங்கள் குடும்ப ரீதியாக தான் உறவு மாதிரி தான் நாங்கள் பழக்கணும் ஐயா. அதாவது வந்து நாம் கிட்ட எந்த விதமான அவர்கிட்டையும் இதை கொடுங்க, எனக்கு கற்றுக் கொடுங்க, அதை கற்றுக் கொடுங்க, எதுவுமே நான் அவர்கிட்ட கேட்டுக்கல. இதெல்லாம் வந்து கற்றுக்கினவர் வந்து பார்த்தோன்னா புலிப்பாணி அதிகமாக நிறைய விஷயங்களை கற்றுக்கினார் அவர்கிட்ட. எங்கள் உறவுகள் இப்படி தான் இருந்தது. அதாவது வந்து ஒரு தாய் மகன், தாத்தா பேரன், அப்படிதான் நாங்கள் அப்படிதான் பழகிட்டு இருந்தோம். அப்படிதான் எங்கள் உறவுகள் இருந்தது ஐயா.
அவர் ஐயா வந்து மறையும் போது என்ன வயது?
தேதி நோட் பண்ணீங்க, 1927 ஆடி மாதம் பரணி நட்சத்திரத்தில் அவர் பிறந்தார். 22/7/1927 அவர் பிறந்தது. ஆடி பரணி நட்சத்திரம் அவர் பிறந்தது. 83வது வயதுல சமாதி ஆனவர். இன்னைக்கு எங்களை ஏதோ ஒரு வகையில வழி நடத்திட்டு இருக்காரு ஐயா.
அவர் ஐயா வந்து நேரடியாக ஏதாவது சித்தாடல்கள் அந்த மாதிரி ஏதாவது செய்யறது உண்டா
ஐயா? நாங்க நிறைய சொல்லுவாங்க, ஆனா நான் அதுல வந்து எங்கிட்ட வந்து வாசி யோகம் பண்ணி காட்டுவார். அப்படியே அரை மணி நேரம் மூச்சு விடாம அப்படியே இருப்பார். வாசி யோகம் அரை மணி நேரம் அப்படியே, அதாவது வந்து படுத்துக்குவாரு, காற்று முழுக்க இழுத்து பிடிச்சிட்டு வயிற்றுல ஃபுல்லாக காற்று நிரப்பிக்கிட்டு 20 நிமிஷத்துக்கு மேலே அப்படியே இருந்தார், அசையாம கொள்ளாம அப்படியே இருந்தார். கண்ணை மூடனூருக்கு வாயத்த கண்ணை அசைவு எந்த அசைவு இல்லாமல் 20-25 நிமிஷத்துக்கு மேலே அப்படியே இருந்தார். ஐயா ஐயா நாங்கள் கூப்பிட்டு, எங்களுக்கு அனுபவம் இல்லாதவங்க நாங்கள், எங்களுக்கு பயமா இருக்குது ஐயா, பயமா இருக்குது ஐயா, நீங்கள் நார்மலாக வாங்கன்னு கூப்பிட்டதுக்கப்புறம் அந்த வயிறு பார்த்தீங்கன்னா அப்படியே புடச்சி போயிடுச்சு, ரொம்ப பெருசாயிடுச்சு. உடம்பை விட 2 மடங்கு வயிறு, அந்த காற்று உள்வாங்க அதனால. அதுக்கப்புறம் அந்த காற்று கிட்டத்தட்ட ஒரு 3 2 நிமிஷத்துக்கிட்ட அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்லோவாக விட்டதுக்கப்புறம் அந்த வயிறு நார்மல் பொசிஷனுக்கு வந்தது. அந்த மாதிரி வாசி யோகத்தில் மிகச்சிறந்த ஒரு வித்வான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு நாங்களாம் அதெல்லாம் கேட்கறதும் கிடையாது. நான் எனக்கு கற்றுக் கொடுன்னு எதையுமே, எனக்கு கற்றுக் கொடுன்னு எதுவுமே கேட்கல. உங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் போதும் தான் நினச்சி கேட்டேன் ஐயா, வேற எதுவும் கிடையாது அவர்கிட்ட கேட்டது. எதையுமே எனக்கு நானே எதுவும் கற்றுக் கொடுன்னு கேட்கல. உங்களோட அன்பும் கருணையும் இருந்தால் போதும் அப்படின்னு ஒரே வார்த்தை முடிச்சுக்கோங்க ஐயா.
ம். ம்.
இது இல்லாமல் சித்த வைத்தியத்தில் மிகப்பெரிய வித்வான் ஐயா. சித்த வைத்தியம் பயங்கரமாக தெரியும் அவருக்கு.
ஆ.
சித்த வைத்தியம் பயங்கரமாக பார்ப்பார். எல்லா மெடிசனை பற்றி இன்னும் தெரியும். புக்குவேர் ஆணிவேர் பிரிச்சு மேய்வார் அதில்.
ஆ.
ஐயா ஐயா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுங்க, குள்ளமாக இருப்பார்.
ம். ம்.
ஒரு விஷயம் சாதாரணமாக குள்ளமாக தான் இருப்பார்.
ஓ! ஆ. ம்.
அவர் வந்து இந்த 80 வயசு கடந்து கூட அவர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க,
ம். ம்.
ஒரு 16-18 வயசு பையன் மாதிரி தான் இருக்கும் அவர் நடவடிக்கைலாம்.
ஓ!
அவர் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்க, ரயில்வே ஸ்டேஷனில், நான் விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்வே ட்ரெயின் விட்டு இறங்குவார். பொதிகையிலிருந்து இறங்கி கார் இருக்கிற இடத்துக்கு நடந்து வரணும்.
ம்.
பிளாட்ஃபார்ம் நடந்து ரயில்வே கிராஸ் ஸ்டேஷனுக்கு கிராஸ் பண்ணின்னு ரயில்வே இதுக்கு வரணும் நாங்கள்.
ம். ம்.
ஆனால் எங்களை விட வேகமாக நடப்பார் ஐயா ஸ்டேஷனில்.
ம்.
ஆனால் அந்த அளவுக்கு உடம்பை வந்து கட்டுக்கோப்பை வச்சுருந்தார்.
ம்.
கட்டுக்கோப்பை வச்சு அந்த மாதிரிலாம் வந்து ஆரோக்கியமாக, தாடி மட்டும்தான் வெண்தாடியாக இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு உடம்ப வச்சுருந்தார்.
ம். ஆ.
நன்றி ஐயா, நன்றி.
ம்.
வராகியை இஷ்ட தெய்வமாக கொண்டிருப்போர், வராகி உபாசனை பெற்றிருப்போர் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையேனும் வராகி சுப்பிரமணிய பிள்ளையினுடைய சமாதிக்கு சென்று தியானம் இருப்பதும் அந்த சமாதியினுடைய ஆராதனைகளில் பங்கெடுப்பதையும் ஓர் கடமையாக கொண்டிருக்க வேண்டும். தங்களுடைய வராகி உபாசனை மென்மேலும் மெருகேறுவதற்கும் மென்மேலும் கைகூடுவதற்கும் அந்த வழியில் வந்த மூத்தோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கிற போது பெரும் வெற்றி கிடைக்கும். ஹரி ஓம் மகா காளி.